Hi hello welcome to my YouTube channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் Windows ten and Windows eleven பேசிக்கான Run commands பற்றி பார்க்க போகிறோம். சரி வாங்க, அதுக்கு முன்னாடி வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் ப லைக் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு கீபோர்டில் Windows key plus R click type பண்ணிங்க. அதில் இங்கே பாருங்கள், ரன்னுங்க ரன்னுன்னு சொல்லிட்டு இங்கே வந்திருக்கா. இன்னொரு மெத்தட்லேயும் அது வர வைக்கலாம். அதுக்கு நீங்கள் விண்டோஸ் ப்ளஸ் எக்ஸ் என்ட்ரு பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், ரன் கிளிக் பண்ணிட்டா இங்கே ரன்னு வந்துடும். அடுத்து கமெண்ட் பார்க்கலாம் வாங்க. இப்போது நீங்கள் உங்கள் சிஸ்டம்லேயோ கம்ப்யூட்டர்லேயோ கேல்குலேட்டர் ஓப்பன் பண்ணால் அதுக்கு சிம்பிளாக சிஏஎல் சின் டைப் பண்ணுங்கள், என்ட்ரு கொடுங்க. பாருங்கள், கேல்குலேட்டர் ஓப்பன் ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் குத்த ஓப்பன் பண்ணிக்கலாம். அடுத்த கமெண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா remote desktop connection M S M S D S C type பண்ணுங்கள். இது வந்து நீங்கள் அத் அனதர் சிஸ்டம் அதுக்கு லேப்டாப் அந்த ஐபி அட்ரஸ் போட்டிங்கன்னா அந்த இது கனெக்ட் ஆகிடும். நெக்ஸ்ட் கமெண்ட் பார்ப்போம். பிஎஸ்ஆர் சொல்லிட்டு என்டரிங்க. இது வந்து நீங்கள் வாய்ஸ் ரெக்கார்டோ ஏதாச்சும் இது பண்ணிங்கன்னா இது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இதை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். அடுத்த கமெண்ட் பார்த்தீங்கன்னா டாஸ்க் எம்ஜிஆர். ஓகேங்க, ஒன்றும் இல்லைங்க, டாஸ்க் மேனேஜர் தாங்க. அது ஈஸியாக எப்படி சிம்பிளாக டைப் பண்ணிட்டு ஓகே பண்ணுறது பாருங்கள். ரெண்டு மூணு மெத்தட் இருக்குது டாஸ்க் மேனேஜர் எப்படி வரும்னு சொல்லிட்டு. இது ஒரு மெத்தடு, ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சொல்கிற கமெண்ட் தான் முக்கியமான கமெண்ட்டு, எம்ஆர்டி. ஓகே விடுங்க, எஸ் கொடுத்துட்டு இது வந்து Microsoft Windows malicious software removal tool. இது வந்து உங்கள் விண்டோஸில் சப்போஸ் வைரஸ் எதனா இருந்துச்சுன்னா இது டக்கு ஸ்குவே ஸ்குவிஸ் ஸ்கேன் கொடுத்துட்டிங்கன்னா உங்கள் வைரஸ் க்ளீன் பண்ணி கொடுத்துரும். நான் இப்போதைக்கு பண்ணல, உங்களுக்கு எப்படி ஷோ பண்ணுன்னு சொல்லிட்டு காமிச்சேன். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்த கமாண்ட் பார்த்தீங்கன்னா disk dot C P L. Okay கொடுங்க. டேட்டா உங்கள் செட்டிங்ஸ்க்கு வந்துடும், டிஸ்பிளே செட்டிங்ஸ்க்கு வந்துடும். இங்கே வந்து நீங்கள் பிரைட்னஸ் அட்ஜஸ்ட்மெண்ட்டு, நைட் கலர், இங்கே இங்கே தேவையான செட்டிங்ஸை நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அடுத்த கமெண்ட் வந்து சர்வீசஸ் டாட் எம்எஸ்சி. ஓகே கொடுங்க. இங்கே வந்து நம்ம சிஸ்டமோட எல்லா அப்ளிகேஷன் சர்வீஸையும் ரன் பண்ணுறது, ஸ்டாப் பண்ணுறது, இந்த செட்டிங்ஸை நீங்கள் பண்ணிக்கலாம். இதுவும் ரொம்ப முக்கியமான இதுதான். அடுத்த கமெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்மான் டாட் எம்எஸ்சி. சரி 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 ஃபர்மான் டாட் எம்எஸ்சி உங்களோட சிஸ்டம் ஒரு லேப்டாப்போட மானிட்டரிங் டூல்ஸு, பர்ஃபார்மன்ஸோட மானிட்டர் சீன் இதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். டேட்டா கிளாஸ் ரிப்போர்ட்ஸு, இதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ரன் கமாண்ட் தான், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த கமெண்ட் வந்து க்ளீன் எம்ஜிஆர். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சி டிஸ்கில் க்ளீன் பண்ணுறது, டேரெக்டாக க்ளீன் பண்ணிக்கலாம். தேவையில்லாத temporary files, recycle bin, delivery optimisations files, இங்கே எதெல்லாம் தேவையில்லையோ அதெல்லாம் டெலிட் பண்ணிக்கலாம். ஓகே கொடுத்துட்டு டெலிட் ஃபைல்ஸ் கொடுங்க. இப்போ க்ளீனாக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. டைம் எடுத்துக்கும். நெக்ஸ்ட் கமெண்ட் பார்த்தீங்கன்னா ஆர்இஎஸ்எம்என். இது இதுக்கு மேலே பொறுத்த வந்து ரிசோர்ஸ் பர்ஃபார்மன்ஸு, இது வந்து ரிசோர்ஸ் மானிட்டர். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே over use, C P U, memory, disk, network நீங்கள் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் உங்களோட சிஸ்டமே எந்த மாதிரியெல்லாம் ரிசோர்ஸ் ஆகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. பிஏ டாட் சிபிஎல் இதுவும் முக்கியமான கமாண்ட் தான். அடிக்கடிக்கு நம்ம சிஸ்டம்லேயோ லேப்டாப்லேயோ நெட்டு நெட் கனெக்ஷனு க டிஸ்கனெக்ட் ஆயிடுச்சுன்னா இந்த இடத்துல நம்ம ட்ரபிள் ஷூட் பண்ணிக்கலாம். சப்போஸ் ஈத்தர்நெட்டு டிஸ்கனெக்ட் ஆயிடுச்சுன்னா டிசேபிள், எனேபிள், அப்புறம் ப்ராப்பர்ட்டிஸில் போயிட்டு டிஎன்எஸ் settings இதெல்லாம் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து ஏபிபிடபிள்யூஐசெட் டாட் சிபிஎல். இது வந்து ஒன்றும் இல்லைங்க, அவங்க கண்ட்ரோல் பண்ண நம்ம நம்ம சாஃப்ட்வேர்ஸை அன்இன்ஸ்டால் பண்ணால் டேரெக்டாக இது கிளிக் பண்ணி நம்ம அன்இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். Program and features uninstall or uninstall or change a program, இதுதான். இது வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த கமாண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபயர்வால் டாட் சிபிஎல். இது வந்து நீங்கள் ஃபயர் எனேபிள் டிசேபிள் அதெல்லாம் எப்படின்னு இது பார்த்துக்கலாம். ஆன் பண்ணுறது, ஆஃப் பண்ணுறது, இந்த settings டேரெக்டாக இந்த ரன் கமாண்டை என்ட்ரு பண்ணி டேரெக்டாக வந்துடலாம். அடுத்த கமெண்ட் வந்து டிஸ்க் மேனேஜ்மெண்ட்டு எப்படி டேரெக்டாக ரன் கமாண்டில் போட்டு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு டிஸ்க் எம்ஜிஎம்டி டாட் எம்எஸ்சி. இந்த டிஸ்க் மேனேஜ்மெண்ட் உள்ள வரதுக்கும் ரெண்டு மூணு வழி இருக்குது. நீங்கள் அதுலேயும் வந்துக்கலாம். இது வந்து உங்களுக்கு டக்குன்னு ஈஸியாக வரதுக்கான வழி இது. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டி டிவைஸ் மேனேஜருக்குள்ளே நம்ம எப்படி சொல்லிட்டு பா பார்க்குறோம். அதுக்கு டிஇவி எம்ஜிஎம் டாட் எம்எஸ்சி டிஇவி எம்ஜிஎம் ஓ டி டாட் எம்எஸ்சி. இது உங்களுக்கு தெரியும். டிவைஸ் மேனேஜர் வந்து அப்டேட்டு, அன்இன்ஸ்டாலு, டிரைவர்ஸ் அன்இன்ஸ்டால் பண்ண பண்ணிக்கலாம், இந்த அப்டேட் பண்ண பண்ணிடலாம். இந்த இதுவும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ சொல்ல போகிறதும் முக்கியமான கமெண்ட் தான். சப்போஸ் உங்களுக்கு கே கீபோர்டு, லேப்டாப்பு கீபோர்டு சரியாக ஃபங்க்ஷன் ஆகணும்னா இது ட்ரை பண்ணி பாருங்கள். ஓஎஸ்கே நீங்கள் எப்படியும் கீபோர்டு யூஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா char C H C H A R M A P char map. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எது யூஸ் ஆகும்னா உங்கள் இமெயிலுக்கு, பிளாகுக்கு, சேட் பண்ணுறதுக்கு, இந்த சேட் பண்ணும்போது இந்த இந்த மாதிரியான கீவேர்ட்ஸ்லாம் உங்களுக்கு வராது. அந்த சமயத்தில் நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய கீவேர்ட்ஸ் இருக்கும், நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், கிளிக் பண்ணிட்டு கிளிக் பண்ணிட்டு செலக்ட் கொடுத்தீங்கன்னா செலக்ட் ஆகிடும். இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து பா அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா எம்எஸ் கான்ஃபிக். இது வந்து பார்த்தீங்கன்னா save boot services enable disable பண்ணிக்கலாம். ஸ்டார்ட் அப் டூல்ஸ், இதுவும் உங்களுக்கு முக்கியமான ஒரு Run கமாண்ட் தான். இதுவும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்துன்னு பார்த்தீங்கன்னா எம்எஸ் இன்ஃபோ தேர்ட்டி டூ. இது வந்து உங்கள் சிஸ்டமோட இன்ஃபர்மேஷன் பற்றி எல்லாமே எல்லாம் தெரியும். நீங்கள் ஓப்பன் பண்ணி உங்கள் சிஸ்டமோட இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டீங்கன்னா இதை எம்எஸ் கான்ஃபிக் தேர்ட்டி டூன்னு சொல்லிட்டு என்ட்ரு பண்ணுங்க. இங்கே வரும் உங்கள் O S name, Microsoft Windows eleven Pro version, system name, physical RAM, எல்லாம் எயிட் ஜிபி ரேமு எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிடும். பயோஸ் வெர்ஷனு, ப்ராசஸரு எல்லாமே இதில் தெரிஞ்சுக்கலாம். இப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வரலாம்.
ஸோ அவ்வளோதான் கைஸ் வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.